சமூக ஊடகங்களில் பதிவிடும் கருத்துக்காக யாரையும் சிறையில் அடைக்க உத்தரவிட்டால் மாஜிஸ்திரேட் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆந்திர பிரதேச மாநிலத்தில் உள்ள மாஜிஸ்திரேட்டுகளுக்கு அம்மாநில உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அர்னேஷ்குமார் மற்றும் இம்ரான் பிரதீப் கதி வழக்குகளில் உச்சநீதிமன்றம் பல விதிகளை வகுத்து அறிவித்துள்ளது. உச்சநீதிமன்ற விதிமுறைகளை கவனத்தில் கொண்டு நடுவர் நீதிமன்றங்கள் உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். சமூக ஊடகங்களில் கருத்து கூறுவோரை இயந்திரத்தனமாக சிறைக்கு அனுப்பினால் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை பாயும் என்று ஆந்திர உயர்நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் 38 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட 729 வீடுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். திருப்பூர், சேலம், தருமபுரி, விருதுநகர் ஆகிய இடங்களில் வீடுகளை சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து முதலமைச்சர் காணொலியில் திறந்து வைத்தார். அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் செயல்படுத்தப்படும் என எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மேட்டுப்பாளையத்தில் உள்ள தனியார் அரங்கில் விவசாயிகள், நெசவாளர்கள் மற்றும் செங்கல் உற்பத்தியாளர்களுடன் எடப்பாடி பழனிசாமி கலந்துரையாடினார். அப்போது அவர்களிடம் அவர் இந்த உறுதிமொழியை அளித்தார். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இன்று காலை குடமுழுக்கு நிகழ்ச்சி நடைபெற்றதைத் தொடர்ந்து கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அவரவர் சொந்த ஊர்களுக்கு திரும்பி செல்லும் வகையில் திருச்செந்தூரிலிருந்து நெல்லை செல்லும் சாலையில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. பயணிகள் வெயிலில் காத்திருப்பதை தவிர்க்கும் வகையில் நிழற்குடைகளும் தண்ணீர் வசதிகளும் அங்கு செய்து தரப்பட்டுள்ளன. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பிற்பகல் 2 மணி முதல் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குடமுழுக்கு விழாவையொட்டி நேற்று நண்பகல் 12 மணிக்கு நடை அடைக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றதை அடுத்து தற்போது திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்வதற்காக நீண்ட வரிசையில் பக்தர்கள் காத்துக் கொண்டுள்ளனர். மருத்துவக் கல்லூரி முதல்வர்கள் காலி இடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கோரிக்கை வைத்துள்ளார். மருத்துவக் கல்லூரி முதல்வர்களை முறையாகவும் நியாயமாகவும் நியமனம் செய்ய வேண்டும் எனவும் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் மீது சிபிஐ பதிவு செய்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. IOB சமரச தீர்வு மையத்திற்கு தலா ரூபாய் 15 லட்சம் அபராதம் செலுத்த வேண்டும் என்ற நிபந்தனையுடன் வழக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது. சிபிஐ பதிவு செய்த வழக்கில் மோசடி எதுவும் நடைபெறவில்லை என்றும் அரசு அதிகாரிகள் சம்பந்தப்படவில்லை எனவும் உயர்நீதிமன்ற தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2013 இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியிடமிருந்து பெற்ற ரூபாய் 30 கோடி கடனை வேறு நிறுவனங்களுக்கு திருப்பிவிட்டதால் இழப்பு என கூறி சிபிஐ சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்புகளுக்கான ஆன்லைன் கலந்தாய்வு தொடங்கியது. அரசு பள்ளி மாணவர்களுக்கான 7.5% உள்ஒதுக்கீடு சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கு கலந்தாய்வு தொடங்கியுள்ளது. மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் ராணுவ வீரர்களின் குழந்தைகள், விளையாட்டு பிரிவு மாணவர்கள் இந்த கலந்தாய்வில் பங்கேற்றுள்ளனர். மாணவர்கள் இரவு 7 மணி வரை விருப்ப இடங்களை தேர்வு செய்யலாம். நாளை மாலை 5 மணிக்குள் இடம் ஒதுக்கீட்டு ஆணைக்கு மாணவர்கள் ஒப்புதல் அளிக்க வேண்டும். இதர சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கு ஜூலை 9 முதல் 11 வரை பொறியியல் கலந்தாய்வு நடைபெறும். பொதுப்பிரிவு மாணவர்களுக்கான பொறியியல் கலந்தாய்வு ஜூலை 14ஆம் தேதி தொடங்க உள்ளது.
அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் நடப்பு கல்வியாண்டில் 20% கூடுதலாக மாணவர் சேர்க்கை நடைபெறும் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிச்செழியன் தெரிவித்துள்ளார். அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் 15% கூடுதலாக மாணவர் சேர்க்கை இடங்கள் உள்ளதாகவும், இந்தியாவிலேயே மாணவர் சேர்க்கை விகிதத்தில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக விளங்குவதாகவும் அவர் கூறியுள்ளார். மாணவர்கள் அதிகம் பேர் விண்ணப்பித்துள்ளதால் முதலமைச்சர் ஸ்டாலினின் அறிவுறுத்தல் படி கூடுதல் மாணவர் சேர்க்கை நடைபெற்றுள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிச்செழியன் தெரிவித்துள்ளார். ஜப்பான் கடலோர காவல்படை கப்பல் இச்சுகுஷிமா சென்னை துறைமுகத்திற்கு வந்துள்ளது. இதன் உலகளாவிய கடல் பயண பயிற்சியின் ஒரு பகுதியாக இந்த கப்பல் சென்னைக்கு தற்போது வருகை தந்துள்ளது. இந்த பயணம் இந்திய கடலோர காவல்படை மற்றும் ஜப்பான் கடலோர காவல்படை இடையேயான பிணைப்பை எடுத்துக்காட்டுவதாக அமைந்துள்ளது. மேலும் முக்கியமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இரு நாடுகளிடையேயான நட்புறவை மேலும் வலுப்படுத்துகிறது. இந்த பயணத்தை கடலோர காவல்படையின் கிழக்கு பிராந்திய IG Tatvinder Singh Saini தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் மாணவர் விடுதிகள் இடிந்து விழும் அவல நிலையில் இருக்க தனது விளம்பர ஆசைக்காக விடுதிகளின் பெயரை மாற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் விளையாட்டு காட்டிக் கொண்டிருப்பதாக பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகம் முழுவதும் உள்ள மாணவர் விடுதிகள் முறையான பராமரிப்பின்றி, தரமான குடிநீர் வசதியின்றி, சுத்தமான கழிப்பறை வசதிகளின்றி பழுதடைந்து இடிந்து விழும் நிலையில் இருப்பதாக கூறியுள்ளார். மாணவர் விடுதிகளில் தரமான உணவு, சுத்தமான குடிநீர் வழங்கப்படுவதில்லை என மாணவர்கள் பலமுறை புகார்கள் தெரிவித்துள்ளதாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார்.